இன்னைக்கு ஒரு சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அதுவும் சென்னையில். பிரவீன்கிற பையனை அந்த பொண்ணோட அண்ணனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நடு ரோட்டில் வச்சு வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. யாருடா நீங்களாம்? ஆ, இல்லாத சாதிக்காக இன்னும் எத்தனை பேரை தான் வெட்டி கொல்ல போறீங்க? அவங்க வெட்டி கொன்னது கூட பரவாயில்ல, பரவாயில்லன்னா வெட்டி கொன்னவங்க கூட ஏதோ முட்டாள், ஏதோ ஒரு இதில் செஞ்சிட்டாங்க அப்படின்னு விட்டுடலாம். அதை நியூஸ் ஆக்குறாங்க சமூக வலைத்தளங்கள்ல, அதை நியூஸ் ஆக்குறாங்க. அந்த பொண்ணு கதறுது. கல்யாணம் ஆகி நாலு மாசத்துல தன் காதல் கணவனை இழந்துட்டு அந்த பொண்ணு கதறுது. அந்த வீடியோ கீழே வந்து இவங்க கமெண்ட் போடுறாங்க. என்ன போடுறாங்க? சிரிச்சு வைக்கிறாங்க, அப்படிதான் வெட்டுவோங்கிறாங்க, சாதி பேரை சொல்லி சாதி பெருமை பேசுகிறாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க. என்ன தாண்டா படிக்கிறீங்க நீங்களா? என்ன தான் படிக்கிறீங்க ஸ்கூல் காலேஜ்லலாம்? ஆ, என்ன தான் சொல்லித்தராங்க உங்களுக்கு? இந்த சாதி, இனம், மதம், மொழி, நாடு, இது எல்லாமே சமுதாய கட்டமைப்பு மட்டும்தான், அறிவியல் உண்மை கிடையாது. ஆ, அதுக்காக வந்துட்டு கொலை வரைக்கும் போறீங்கன்னா உங்களெல்லாம் என்ன பண்றது? ஆயிரம் பெரியார் ரெண்டாயிரம் அம்பேத்கர் வந்தாலும் உங்களெல்லாம் காப்பாற்ற முடியாதுடா, உங்களெல்லாம் திருத்தவும் முடியாது. அந்த கொலை பண்ணவங்களை விட இந்த மாதிரி அந்த வீடியோஸ்க்கு கீழே வந்து கமெண்ட் பண்றவங்களை பார்க்கும்போது தான்டா பயமா இருக்கு. அந்த கொலை பண்ணவங்க மாதிரி உங்களில் யார் எங்களை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்க, யார் மாறுவீங்க, எப்போ மாறுவீங்க, எதுக்கு மாறுவீங்கன்னே தெரியல. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடின்னு பெருமை பேத்திக்கிறோம். ம், அதுக்கு என்ன அர்த்தம்? மற்ற எல்லா இனங்களை விட இல்லை மற்ற எல்லா மக்களையும் விட ரொம்ப முன்னாடியே வந்து நம்ம ரொம்ப முன்னேறி இருந்தோம் எல்லா வகையிலையும், சமுதாய அளவில், ஆயுதங்கள் அளவில், எல்லா சமுதாய அளவுகள்லையும் வந்து முன்னேறி இருந்தோம் அப்பயே அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். ம், அப்படி சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா கொஞ்சமாவது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏஏ அது இதுன்னு உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. இன்னும் வந்துட்டு சக மனுஷனை தனக்கு ஈக்குவலாக மனுஷனாக பார்க்க முடியாமல் அவன் வந்து கல்யாணம் பண்ணால் அவனை வெட்டுற அளவுக்கு போடுறதுன்னா நீங்களாம் எவ்வளோ காட்டு மிராண்டியாக இருக்கோம். நம்ம என்ன மாதிரியான சமுதாயத்தில் வாழ்கிறோம்? நம்ம ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அவங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணி இங்கே வாழ முடியாதுன்னா அதெல்லாம் ஒரு சமுதாயமா? ஆ, அதெல்லாம் ஒரு சமுதாயமா? ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே உண்மை கிடையாது. அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எந்த சயின்டிஃபிக் ஃபேக்டும் கிடையாது. எல்லாருமே சக மனுஷன்தான். எல்லாரும் சோஷியல் மீடியாலாம் கேட்குற மாதிரி நானே சொல்கிறேன், உங்களுக்கு அடிபட்டாலோ இல்லை உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பிளான்ட் தேவைனாலோ ஏதாவது உதவி தேவைப்பட்டாலோ கடன் தேவைப்பட்டாலோ எந்த ஜாதிக்காரன்ட்டு அது வருதுன்னு பார்த்தா வாங்குறீங்க? ஆ, கல்யாணத்துல தான் பொண்ணோட மானத்துல உங்க கௌரவம் இருக்கிறதா நீங்க தேடிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ் சமுதாயம் முன்னேற போறதே கிடையாது. மற்றவங்களோட முன்னேறி முன்னேறி போயிட்டு இருக்கோம்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறதுல வந்துட்டு எந்த எந்த அருகதையும் நம்மளுக்கு கிடையாது. போய் போய் உலகத்தை பாருங்கடா, மைண்டை பெருசாக்கிக்கங்க. எல்லாமே மனுஷனா மனுஷனா இருங்க. ஃபர்ஸ்ட் வந்து மனுஷனா இருங்க, வாழுங்க, வாழ விடுங்க. ரெண்டு பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா வாழ்ந்துட்டு போறாங்க. அவங்க தலையெழுத்து அவங்க அவங்க வந்து ஒரு விஷயத்தை சூஸ் பண்றாங்க. அவங்க வாழ்ந்து அதில் வர கஷ்டத்தை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு அவங்க போகட்டும். நீங்க ஏன்டா அதில் போய் தலையிட்டு இப்படி இப்படிலாம் பண்றீங்க? முட்டா பயலுங்களா. கொலை பண்ணவனை விட கொலை பண்ணவனுக்கு சப்போர்ட் பண்ணி கீழே போறவனை பார்க்கும்போது தான் ரொம்ப காண்டாகுது. ஒத்துமை இல்லாத வரைக்கும் தமிழ் சமுதாயம் முன்னேறவே முன்னேறாது. தமிழ் சமுதாயம்னு இல்லை, மனித சமுதாயமே முன்னேறாது. திருந்துங்க.